Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் மட்டும் ரூம் இல்லை இல்லையா, இதனால் டெய்லியுமே அவங்க வெளியில் ஹால்லையும் மெத்தையிலையும் தான் தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கவனிக்கிற நம்ம பாட்டி, இது கொஞ்சம் கூட சரியே இல்லை, ஒன்று அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ரூமு மெத்தையில் கட்டு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தற்சமயம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் டெய்லியும் முத்துவும் மீனாவும் மட்டும் வெளியில் படுக்கணும், மற்ற ரெண்டு ஜோடியும் வெளியில் படுக்கணும் இல்லையா, அதனால் ஆளுக்கு ஒரு வாரம் வெளியில் படுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிரகாரம் இந்த வாரம் முத்துவும் மீனாவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனோஜ் ரோகிணியோட ரூமில் தூங்கிக்கிட்டோம், அதுக்கு பதிலாக ஒரு வாரம் மனோஜும் ரோகிணியும் வெளியில் தூங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ பாட்டியும் அண்ணாமலையும் இப்படி சொன்னதுனால நம்ம muthu நேராக போயிட்டு மனோஜ் ரூமுக்கிட்ட போயிட்டு, ஏய் வெளியில் வாங்க நாங்கள் தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வேறு வழியே இல்லை, இப்படி ஒரு கண்டிஷன் போட்டாங்க இல்லையா, ரோகிணியும் மனோஜும் போய் வெளியில் ஹாலில் தான் படுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பிரச்சனைலாம் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.